டு ரயில்வே நண்பன் சிவா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தெற்கு ரயில்வே, அதாவது சதர்ன் ரயில்வேலேருந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட் அப்ரண்டிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் 2025-26க்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஆக்ட் அப்ரண்டிஸ் ஃபஸ்ட்டு ஆக்ட் அப்ரண்டிஸ்னால் என்ன, அது பண்ணால் என்ன யூஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அதாவது ரயில்வேல பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க, 1 இயர் 1.5 இயர்ஸ் அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா இந்த ஆப் அப்ரண்டிஸ் முடிச்சிங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு ரயில்வேல வேலை வாய்ப்பு பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா, முதல்ல ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குரூப் டி எக்ஸாமில் உங்களுக்கு 20% இடஒதுக்கீடு தனியாக உண்டு. அதாவது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போது ரயில்வேல 1000 வேகன்சி குரூப் டி போஸ்ட் போடுறாங்க அப்படின்னா அதில் 20%, அதாவது 200 போஸ்ட் வந்து ஒன்லி ரயில்வேல அப்ரண்டிஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். ப்ரிஃபரன்ஸ்னால் அந்த 200 போஸ்ட்டு ரயில்வே அப்ரண்டிஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் எலிஜிபிள். ஸோ ஓப்பனில் ஒருத்தர் ரயில்வே அப்ரண்டிஸ் பண்ணாமல் அவர் ஒரு 70 மார்க் எடுத்தால் தான் அவருக்கு போஸ்டிங் அப்படின்னா, ரயில்வேல அப்ரண்டிஸ் பண்ணவர் ஒரு 30 மார்க் எடுத்தாலே அவருக்கு போஸ்டிங் கிடச்சிரும். இது முதல் ப்ரிவிலேஜ். அதுக்கப்புறம் நீங்கள் ரயில்வேல அசிஸ்டன்ட் லோகோ பைலட், அதாவது என்ஜின் டிரைவர்னு சொல்லுவோமா, அதில் அசிஸ்டன்ட் லோகோ பைலட்னு சொல்லுவோம். அது அவர் அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிள். அது போக நீங்கள் டெக்னீஷியன் எக்ஸாமுக்கு இருந்தால் எலிஜிபிள். சரியா? நீங்கள் ஆக்ட் அப்ரண்டிஸ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரயில்வேல நிறைய வேலைவாய்ப்பு சலுகைகளுடன் உண்டு. ஸோ அதுக்கு தான் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் 10ஆம் வகுப்பு மட்டும் படிச்சுக்கிறீங்களா, இல்லை ஐடிஐ படிச்சுக்கிறீங்களா? 10ஆம் வகுப்பு ஐடிஐ இல்லைன்னா +2, இது 3 மட்டும்தான் படிச்சுக்கிறீங்களா? இதுக்கு மேலே ஏதாவது படிக்கலையா? கண்டிப்பாக இதுக்கு மேலே எதுவும் ஏதாவது படிக்கலைன்னா மட்டும்தான் இந்த அப்ரண்டிஸ் பண்ண முடியும். சரியா? அதை பின்னாடி வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது புரியும். சரியா? இதுதான் உங்களுக்கு ஒரு ரயில்வேல நல்ல வாய்ப்பு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதான் பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வேலேருந்து நோட்டீஸ் வெளியிட்டிருக்காங்க. அதாவது enhancement of act apprentice under apprentice act 1961 படி வெளியிட்டிருக்காங்க. எக்ஸாம் அப்ளிகேஷன் என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா இன்று 25/8/2025 அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிட்டு என்னைக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25/9/2025. ஆனால் அடுத்த மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாத காலம் நம்மளுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் எப்படி அப்ளை பண்ணுறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்களே தப்பு பண்ணாமல் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் கண்டிப்பாக வேணும், இதெல்லாம் கண்டிப்பாக வேணும், இந்த தவறுலாம் கண்டிப்பாக பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். ஸோ பாருங்கள், அடுத்து பாருங்கள், நீங்கள் யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்கலாம், இல்லைனா பாண்டிச்சேரியை சேர்ந்தவராக இருக்கலாம், இல்லைனா கேரளா ஸ்டேட்டில் சேர்ந்தவராக இருக்கலாம், இல்லை அப்படின்னா அந்தமான் நிக்கோபர் அந்த தீவில் உள்ளவங்களாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஆந்திராவில் ஒன்லி 2 டிஸ்ட்ரிக், அதாவது நெல்லூர் அண்ட் சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணிவிடுவாங்க. அங்கே ஒன்லி the district of கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா தட்சிண கன்னடா அப்படிங்கிற ஏரியாவில் உள்ளவங்க மட்டும்தான் இந்த சதர்ன் ரயில்வேக்குள்ளே அப்ளை பண்ண முடியும். இதில் ஒரு நல்ல வாய்ப்புன்னா நம்ம வடக்கு நண்பர்கள் பீகார் யூபியிலேருந்து யாரும் இதை பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்போது சில சீர்திருத்தங்களோட ஹோல், அதாவது தமிழ்நாடு, கேரளாவில் உள்ள எல்லா மாநிலத்தவர்களும் சரி, எல்லா மாவட்டத்தில் உள்ளவங்களும் அப்ளை பண்ணலாம். அதுபோக ஆந்திராவில் 2 டிஸ்ட்ரிக், கர்நாடகாவில் ஒரு டிஸ்ட்ரிக், அதுபோக யூனியன் பிரதேசமான பாண்டிச்சேரி அந்த நிக்கோபார் தீவுகளில் உள்ளவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது இது இந்த மாதிரியே கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக எப்படி உள்ளே போகணும், இதெல்லாம் பண்ணணும், எல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற வீடியோ கண்டிப்பாக போடுறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான வேகன்சி. அது ப்ரெஷர் கேட்டகரின்னு சொல்லுவாங்க. ப்ரெஷர் கேட்டகரினா நீங்கள் ஒன்லி 10th 12th மட்டும்தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த ப்ரெஷர் கேட்டகரிக்கு எலிஜிபிள். இல்லை சார் நான் பிஏ முடிச்சிருக்கேன், பிஎஸ்சி முடிச்சிருக்கேன், டிப்ளமோ முடிச்சிருக்கேன், பிஇ முடிச்சிருக்கேன்னா நீங்கள் கண்டிப்பாக எலிஜிபிள் கிடையாது. சரியா? ஒன்லி ப்ரெஷர்ஸ் கேட்டகரினா அதுக்கும் குவாலிஃபிகேஷன் பின்னாடி சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ப்ரெஷர் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா கேரேஜ் அண்ட் வேகன் சொல்லுவோம். அது சிஎன்டபிள்யூ பெரம்பூர், அந்த இதுக்கு வந்து பெரம்பூர் அதாவது சென்னையில் இருக்கிற பெரம்பூர், அதில் வேகன்சி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஃபிட்ரு, வெல்ட்ரு, பெயிண்டரு. அதில் ஃபிட்ரு UR category 8 post, ஓபிசிக்கு 5, எஸ்சிக்கு 3, எஸ்டிக்கு 2, இடபிள்யூஎஸ்க்கு 2, டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா 20 வேகன்சி. அதே மாதிரி வெல்டருக்கும் ஒரு அதே சேமாக 20 வேகன்சி கொடுத்துருக்காங்க. பெயிண்டருக்கும் அதே மாதிரி 20 வேகன்சி. டோட்டலாக மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த சிஎன்டபிள்யூ பெரம்பூரில் இருக்க சிஎன்டபிள்யூக்கு மொத்தம் 60 வேகன்சி. இது வந்து ப்ரெஷர் கேட்டகரிக்கு. அதே மாதிரி signal and telecommunication workshop போத்தனூரில் இருக்க கோயம்புத்தூர், இதில் பார்த்தீங்கன்னா ஃபிட்டர் மட்டும் தான் எலிஜிபிள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 20 வேகன்சி. யார் யாருக்கு என்ன கொடுத்துருக்காங்க அதிலே பாருங்கள். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஹாஸ்பிட்டல் பெரம்பூரில் இருக்க ஹாஸ்பிட்டலில் ஒரு 20 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதாவது MLT radiology, அது யூஆருக்கு 2, ஓபிசிக்கு 1, மொத்தம் 3. எம்டிசி பேத்தாலஜி, அதுக்கு பார்த்தீங்கன்னா UR 4, OBC 2, எஸ்சிக்கு 1, எஸ்டிக்கு 1, டோட்டல் 8. இதே கார்டியாலஜி பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 வேகன்சி, மொத்தம் அதாவது 20 வேகன்சி. சரியா? இதுக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது கீழே பார்க்க சொல்கிறேன், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அடுத்து Ex-ITI category, already ITI முடித்தவங்களா இருந்தால் ஐடிஐ மட்டும்தான் முடிச்சுக்கணும். நீங்கள் டிப்ளமோவோ இல்லை வேறு ஏதோ டிகிரியோ படிச்சுட்டு தான் எலிஜிபிள் கிடையாது. இப்போ ஐடிஐ முடித்தவங்களுக்கு பெரம்பூர் சிஎன்டபிள்யூவில் என்னென்னா ஃபிட்டர் இருக்குது. ஃபிட்டருக்கு டோட்டல் 120 வேகன்சி, வெல்டருக்கு ஒரு 100 வேகன்சி, பெயிண்டருக்கு ஒரு 20 வேகன்சி, கார்பெண்டருக்கு ஒரு 20 வேகன்சி, எம்எம்பி மோட்டார் சொல்லுவோம் வெஹிக்கிள்னு 30 வேகன்சி, பாஸ் ஆகிறதுக்கு ஒரு 40 வேகன்சி, எம்எம்டிஎம்முக்கு ஒரு 20 வேகன்சி, மெஷினிஸ்ட்டுக்கு ஒரு 20 வேகன்சி, டர்னருக்கு ஒரு 20 வேகன்சி. மொத்தம் பெரம்பூர் இருக்க சிஎன்டபிள்யூக்கு மட்டும் ஐடிஐ முடித்தவங்களுக்கு 390 வேகன்சி. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதே நீங்கள் சென்னை டிவிஷனில் உள்ளவங்களுக்கு பர்சனல் டிபார்ட்மெண்ட்டில் பாஸ் ஆகிறவங்களுக்கு மொத்தம் 23 வேகன்சி. சரியா? அதே வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டு, சரியா? அது பார்த்தீங்க அப்படின்னா ஃபிட்ருக்கு ஒரு 10 வேகன்சி, எலக்ட்ரீஷியனுக்கு ஒரு 15 வேகன்சி, வெல்டருக்கு ஒரு 7 வேகன்சி, டர்னருக்கு ஒரு 2 வேகன்சி, மொத்தம் 34 வேகன்சி இந்த ஆர்பிஎம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கலில் வந்து ஆவடியில் எலக்ட்ரிக்கல் அந்த இதில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன் ஒரு 25 வேகன்சி, ஃபிட்டர் 24 வேகன்சி, வெல்டருக்கு 21 வேகன்சி, மொத்தம் 70 வேகன்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஜேஜே அதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் வெல்டருக்கு ஒரு 2 vacancy, electrician 25 vacancy, electronic mechanic 5 vacancy, fitter 24 vacancy, welder gas and electric வந்து 3 வேகன்சி, மொத்தம் 59 வேகன்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஎம்இ, டிஎஸ்எல், டிஎன்பியில் ஃபிட்டரில் பார்த்தீங்கன்னா 7 வேகன்சி, டீசல் மெக்கானிக்ஸ் 5 வேகன்சி, எலக்ட்ரீஷியன் ஒரு 8 வேகன்சி, மொத்தம் 20 வேகன்சி இங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி இது டிபிஎம் தாம்பரம் எலக்ட்ரிக்கல் ஆர்எஸ் தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன் ஒரு 17, ஃபிட்டர் 23, வெல்டர் 8, கார்பெண்டர் 7, எலக்ட்ரானிக் mechanic ஒரு 5 வேகன்சி, மொத்தம் 60 வேகன்சி. அடுத்து மெக்கானிக்கல் சிஎன்டபிள்யூவில் பார்த்தீங்கன்னா ஃபிட்டர் ஒரு 161 வேகன்சி, இதுதான் மிக மிக அதிகமான வேகன்சி. கார்பெண்டர் 15 வேகன்சி, வெல்டர் வந்து 40 வேகன்சி, மெஷினிஸ்ட் வந்து ஒரு 10 வேகன்சி, மொத்தம் 226 வேகன்சி. அடுத்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஷாப் பெரம்பூரில் பாருங்கள், அப்ராப்ரேட் வந்து லென்த்தாக வீடியோ போயிட்டுருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இதை பாஸ் பண்ணி உங்களுக்கு தேவையானதை பாஸ் பண்ணி பாருங்கள். எவ்வளோ வேகன்சி, எவ்வளோ வேகன்சி டோட்டலாக உங்கள் கேட்டகரி, யூஆருக்கு என்ன வேகன்சி, ஓபிசிக்கு என்ன வேகன்சி, எஸ்சிக்கு என்ன வேகன்சி, எஸ்டிக்கு என்ன வேகன்சி, இடபிள்யூஎஸ் வேகன்சின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏஜிஜே டிவிஷனுக்கு என்னென்ன வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பொன்மலையில் ஒர்க் ஷாப், திருச்சியில் இருக்க பொன்மலையில் என்னென்ன வேகன்சி என்ன இருக்குன்னு அதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரம்பூர் லோகோஸ் ஒர்க்ஸில் வந்து என்னென்ன இருக்குது, எவ்வளோ வேகன்சி இருக்குது. மதுரை டிவிஷன், ஓகே, மதுரை டிவிஷன் ஒருத்தர் வேறு கமெண்டில் கேட்டிருந்தார், சார் மதுரை டிவிஷனுக்கு எப்போ வரும்னு கேட்டிருந்தார். ஸோ மதுரை டிவிஷனுக்கும் நம்மளுக்கு ஒரு 160 வேகன்சி இருக்குது மொத்தம். ஃபிட்டருக்கு 66, வெல்டருக்கு 11, எலக்ட்ரீஷியனுக்கு 38, மெக்கானிக்கல் ஆர் அண்ட் ஏசிக்கு 18, கோபாவுக்கு வந்து 27, மொத்தம் 120 வேகன்சி. அதே மாதிரி பெரம்பூரில் ரயில்வே ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா பாஸாக ஒரு 3 இது போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாலக்காடு டிவிஷனில் என்னென்ன தேவைப்படுது அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. பாலக்காடு ஒரு 410 வேகன்சி, சேலம் டிவிஷனில் ஒரு 442 வேகன்சி. அதே மாதிரி சிக்னல் டெலிகாம் ஒர்க் ஷாப்பில் கோயம்புத்தூரில் வந்து 95 வேகன்சி. அதே மாதிரி திருச்சிராப்பள்ளி டிவிஷனில் ஒரு மொத்தம் 307 வேகன்சி, திருவனந்தபுரம் டிவிஷனில் ஒரு 300 வேகன்சி. இதெல்லாம் இப்போ சொன்னது எல்லாமே அந்த ஐடிஐ முடித்தவங்களுக்கான வேகன்சி. சரியா? ஃபஸ்ட்டு சொன்னது ஒன்லி 10th and +2 படித்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த Fresher Category யில் உள்ளது. இதெல்லாம் ஐடிஐ கேட்டகரியில் உள்ளது. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. இதுதான் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன படிச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Fresher Category ன்னு சொல்கிறோம்ல, அந்த போஸ்ட்டுக்கு ஃபிட்டர், பெயிண்டர், வெல்டர் இந்த மூணுக்கும் நீங்கள் என்ன படிச்சோன்னா 10th pass பண்ணியிருக்கணும், +2 சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷனாக. அடுத்தப்புறம் அதாவது 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. சரியா? +2 system of education or equal அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னீஷியன், அதாவது ரேடியாலஜி, பேத்தாலஜி, கார்டியாலஜியில் நீங்கள் வந்து 12th முடிச்சிருக்கணும். 12th எப்படி இப்போ வித் மினிமம் ஆஃப் 50, ரெண்டுக்குமே நீங்கள் 10th 50% mark எடுக்கணும். 500க்கு 200, குறைஞ்ச 250 மார்க் எடுத்துக்கணும். சரியா? நீங்கள் 500க்கு நான் 230 தான் எடுத்திருக்கேன், 240 தான் எடுத்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. சரியா? அதாவது 50% மார்க் மேலே எடுத்துக்கணும். அது போக நீங்கள் 12th physics, chemistry, biology group இருந்தால் இந்த மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னீஷியனுக்கு நீங்கள் எலிஜிபிள். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா Fresher Category க்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். அடுத்து ஐடிஐ கேட்டகரி இருக்குல்ல எக்ஸ்ட்ரா, அதெல்லாம் fitter, mechanics, MMB, turner, diesel mechanic, carpenter, painter, வெல்டரில் gas and electric, wireman, advance welder, plumber, draughtsman, civil, mechanical ஆர்என்சிக்கு வந்து இங்கே என்ன படிச்சுக்கணும்னா 10th 50% மார்க் எடுத்துக்கணும். அப்புறம் 10th plus systems 12th முடிச்சிருக்கணும். அண்டு பாஸ் ஐடிஐ கோர்ஸ் நீங்கள் ரிலவெண்ட் ட்ரேடில் சூஸ் பண்ணணும். அதாவது உங்கள் ஃபிட்டர் மெக்கானிக்கு அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபிட்டரில் ஐடிஐ முடிச்சுக்கணும். அதே மாதிரி மெக்கானிக்ஸ்னால் மெக்கானிக்கல் ஐடிஐ முடிச்சுக்கணும். எலக்ட்ரீஷியன் எலக்ட்ரீஷியன் முடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. And should pass certificate by the national. அதான் உங்களுக்கு நீங்கள் முடிச்சு பாஸ் பண்ணி உங்களுக்கு நேஷனல் அந்த இது என்ஏசி சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. அதை கண்டிப்பாக சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எலக்ட்ரீஷியனுக்கும் நீங்கள் அதே மாதிரி 10th முடிச்சு ப்ளஸ் 2லேயே முடிச்சிருக்கணும். இது ப்ளஸ் 2வில் சயின்ஸ் ஸ்ட்ரீம் ஒன் ஆஃப் சப்ஜெக்டாக இருக்கணும். ஐடிஐயில் ரிலவெண்ட் எலக்ட்ரிஷியன் ட்ரேட் முடிச்சுக்கணும். அந்த சர்டிஃபிகேட் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எலக்ட்ரானிக் மெக்கானிக்கும் அதே மாதிரி என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத அப்படியே வீடியோ பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி செக்ரட்டரி அசிஸ்டன்ட் ஸ்டெனோகிராஃபர் இங்கிலீஷ் அதுக்கும் என்னங்கிறத அப்படியே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க, என்ன படிச்சுக்கணுன்ட்டு. அடுத்து கோப்பா பாஸா அதுக்கு என்ன படிச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து புதுசாக இருக்கும் எல்லாருக்குமே இந்த கோப்பா பாஸாங்கிறது. இவங்க வந்து 10th 50% mark எடுக்கணும். ப்ளஸ் வந்து 10th plus 10 + 2, அதாவது 12th முடிச்சிருக்கணும். அது எது, அதாவது நீங்கள் national trade certificate computer automate சொல்லுவோம். கம்ப்யூட்டர் கோப்பாங்கிறது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அண்டு ப்ரோக்ராமிங் அசிஸ்டண்ட்டில் நீங்கள் அந்த NAS national trade certificate course முடிச்சுக்கணும். சரியா? இவங்க எல்லாருமே என்னென்னா இது வந்து கண்டிப்பாக 10th mark sheet முடிச்சிருக்கணும். இதே நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் ஆக apprentices engineering graduate or diploma holder, இதுதான் முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சார் நான் பிசிஏ கம்ப்யூட்டர் முடிச்சிருக்கேன், நான் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன், பிஏ முடிச்சிருக்கேன், நான் பிஇ முடிச்சிருக்கேன், டிப்ளமோ முடிச்சிருக்கேன், நான் அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிறதுக்கான உங்களுக்கு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கான ஆன்சர் தான் இது. இதை பாருங்கள், நோட்டில் செகண்ட் பாயிண்ட் என்ன கொடுக்குறாங்க, course complete act apprentices engineering graduate and or diploma holder or vocational certificate holder who had training or job experience for a period of 1 year or more after the attain of the qualification are not eligible for being a trade apprentice under the Act Apprentice Act Rule 1992. நீங்கள் யாருமே எலிஜிபிள் கிடையாது. ஒன்லி 10th +2 ஏன்னா ஐடிஐ இவங்க முடித்தவங்க மட்டும்தான் இது எல்லாத்துக்கும் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இன்ஜினியரிங்கோ டிப்ளமோவோ ஏதோ ஆர்ட்ஸோ சயின்ஸோ படிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ எவ்வளோ அப்ரண்டிஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ பெரிய உங்களுக்கு வந்து டைம் எடுக்குங்க, எவ்வளோ நாள் வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க அப்ரண்டிஸ் அப்படின்னா, வெல்டருக்கு வந்து 1 இயர் 3 மந்த்ஸு, ஃபிட்டருக்கும் பெயிண்டருக்கும் 2 இயர்ஸு, மெக்கானிக்கல் லேபரேட்டரி டெக்னீஷியனுக்கு அந்த 3 போஸ்ட்டுக்கும் 1 இயர் 3 மந்த்ஸ். சரியா? இதுதான் இதுக்கான பீரியட், எவ்வளோ நாள் ட்ரைனிங்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, Fresher Category க்கு பார்த்தீங்க அப்படின்னா marks obtained in matriculation will be converted for 200 mark. அதாவது நீங்கள் 10th படித்த மார்க்கை 200 கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. சரியா? அதை பேஸ் பண்ணி தான், உங்கள் மார்க்கை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு யார் யார் எலிஜிபிள் சொல்லிப்போம். 10 வேகன்சி இருக்குன்னா நீங்கள் 15 பேர் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு 10 மார்க் யார் அதிக மார்க் 10th எடுத்துருக்கீங்களோ அவங்கள தான் இந்த சர்டிஃபிகேஷனுக்கு கூப்பிடுவாங்க. அப்புறம் Ex-ITI முடித்தவங்க என்னென்னா நீங்களும் 10th எடுத்த மார்க்கை 100 மார்க் ஆக்கிடுவாங்க. ப்ளஸ் ஐடிஐயில் எடுத்த மார்க்கை 100 மார்க் ஆக்கி 200 மார்க் நீங்கள் எவ்வளோ எடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி அதுபடி கூப்பிடுவாங்க. சரியா? அதே மாதிரி MLT போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மெடிக்கல் லேப் டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th எடுக்க மார்க்கை 200க்காக கன்வெர்ட் பண்ணி அதுபடி கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் 12th physics, chemistry, maths and biology எடுத்த மார்க்கை 4லையும் 50 மார்க்காக கன்வெர்ட் பண்ணி அதுக்கு எவ்வளோ எடுத்தீங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சரியா? அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 100 rupees fees. Fees is paid, இது எல்லாமே ஆன்லைனில் தான். நீ fees is required to be paid by SC, ST, PWBD, women's கேண்டிடேட்டுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. சரியா? அப்புறம் இது வந்து ஒன்லி பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். ஸோ இது வந்து நீங்கள் இது ஆக்ட் அப்ரெண்டிஸ் முடித்த உடனே எனக்கு உடனே வேலை ரயில்வேல கொடுப்பாங்கன்னா அப்படிலாம் கிடையாது. சரியா? நீங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகிற எக்ஸாமில் உங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் முன்னுரிமைகள் வழங்கப்படும். சரியா? நம்ம டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா PSTM சொல்லுவாங்கள்ல, PSTM Tamil வழியில் பயின்றவங்களுக்கு 20% ஒதுக்கீடு. அந்த மாதிரி நீங்கள் ரயில்வேல அப்ரெண்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா குரூப் டி ஸ்டாப் இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு 20% ஒதுக்கீடு வரும். சரியா? இது போக ஏதாவது டவுட் இருந்தால் அப்ரெண்டிஸ்க்கு நிறைய பேர் அப்ரெண்டிஸ் போட்டால் சொல்லுங்கள் சார் சொல்லுங்கன்னு சொன்னீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இதில் ஏதாவது புரியலனா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி இந்த ஆக்ட் அப்ரெண்டிஸுக்கு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். சரியா? அதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் தேவை அப்படிங்கிறதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக டச்சில் இருங்க. நன்றி, வணக்கம்.